அரண்மனையிலே இந்த பாராக்கிரம பாண்டியன் அமரச் செய்தார்.
என்ன? ஆமாம்மா,
அப்ப மூன்று பேர்களும் பாராக்கிரம பாண்டியன் அரண்மனையிலே இருக்கின்றார். அப்படி வாழ்ந்து வரக்கூடிய நாளையில் எங்கே இந்த சப்பானி முத்து பாலகனுக்கு வயசு இருபத்தி மூணு வயசு.
இருக்கின்றார்கள். நாளைகள்
அங்க வாலிப பருவமா இருக்கக்கூடிய நாளையில இந்த சப்பானி முத்து பாலக தந்தையாவிட்ட மாடப்பர் தேவருக்கு வயசாகிறது.
வயதாகிவிட்டது. நாளைகள் ஆமோ ஆஹா போது
வயசாகும் போது ஒரு நாளைய தினமா தில்லையே தினம் மாடப்பர் சொல்லுவாரா, சப்பானி முத்தை தான் அழைத்து என் மகனே சப்பானி முத்து அப்பாவோட வார்த்தை கேளு,
வார்த்தைகளோ
வாழத்தோப்பு காவலாக
காவலாக
காவலுக்கு போக வேணும் என் மகனை என்று சொல்லி
போக வேண்டும் என்று சொல்லு சொல்லு
யா என்று மாடப்பரு சொல்லுவார சொல்லு
வர என்று சொல்லு என்று சொல்லு
யா என்று சொல்லு
சொல்லு வர சொல்லு வர.
யா மாடப்பரு சொல்லு நேரம் யா சரி என்று சம்மதித்து ஏ சப்பானி முத்து பாலகனோ அவர் தென்காசி நாடு விட்டு
சொல்லு நேரோ விட்டு
ஆயிரம் பேரி வாட்டப்பத்து
படவது
அந்த இடம் வராரே.
வரானே
ஆயிரம் பேரி உரதில ஆயிரம் ஏக்கரில அரை ஏக்கர் உரையும் உண்டு. வாழத்தோப்பு காவலாக
காவலாக.
கோமரத்தாடிகள் உடனடியாக ஆலயத்துக்கு வரும்படி விழா கமிட்டியார்கள் அழைக்கிறார்கள்.
ஆமா,
கோமரத்தாடிகள் உடனடியாக ஆலயத்துக்கு வரும்படி விழா கமிட்டியார்கள் அழைக்கின்றார்கள்.
குளிர், மழை குளிர்.
அப்படியே அங்கே சப்பானிமுத்து பாலக எங்க வருகிறார் தெரியுமா?
ஆ ஆமா, எங்க எங்கம்மா?
வாழத்தோப்புக்கு காவலுக்கு வாராரு.
ஆமா
காவலுக்கு கெட்டிக்காரனாக எப்படி வருகிறார் தெரியுமா?
ஆமோ, எப்படி எப்படி?
நம்மளும் முத முதல்ல போறோம்.
ஆமா ஆமா, அந்த இடம் எப்படி இருக்குன்னு நம்ம தெரியாதுல்ல நமக்கு.
இடம் எப்படின்னு தெரியாது தெரியாது ஆனா காட்டுக்குள்ள இருக்கு.
ஆ ஆமாம்மா.
ஏன்னா அந்த நேரத்தில் இந்த ஆயிரம் பேரி ஊர் இப்ப இருக்கக்கூடிய ஊரு ஆத்த கடந்து செல்லணும்.
ஆ ஊரு. ஆமா, ஆத்துல இருந்து அந்த பக்கம் போகணும்.
இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போகணும்.
சரி,
தென்காசி பட்டணம் இருக்கிறது ஆத்துக்கு வடகரையில இருக்கு.
ஆ இருக்கின்றது.
ஆமா, அதான் ஆயிரம் பேர் இருக்கிறது ஆத்துக்கு தென்புறத்துல இருக்கு.
ஆ ஆமாம்மா.
அப்ப இந்த ஆத்தை தாண்டி தான் போகணும் போகணும் பார்த்தீங்களா?
ஆ போக வேண்டும். ஆ
அப்போ ஆற்றை கடந்து போக வேணுமே. ஆனால் அந்த ஆத்துல எப்பொழுதும் தண்ணி வராது.
ஆ ஆமா, தண்ணி கழுத்துக்கு இருக்கும்.
கழுத்துக்கு இருக்குமா?
ஆமா.
கழுத்தை தலைகீழ கொண்டு நாட்டினேன்னா கழுத்துக்கு இருக்கும்.
ஆ, அப்படிதான் அப்படிதான் சொல்ல வந்தேன்.
அப்படிதான் சொல்ல வந்தியா?
ஆமா.
சரி, ஏன்னா இப்ப இந்த சீசனுக்கு மட்டும்தான் அந்த ஆத்துல தண்ணியை பார்க்கலாம்.
ஆ, அந்த குத்தால சீசனுக்கு மட்டும்தான் தண்ணி அதிகமா வரும்.
ஆமா, எந்த மாசம்? ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்.
ஆ, ஐப்பசி மாசம். ஆமா, ஐப்பசி மாதம் வரும்.
ஐப்பசி மாதம் உன் வீட்டுக்குள்ள வெள்ளம் அள்ளிக்கிட்டு போவோம். ஆ, ஏன்னா அது அடமழை நேரம்.
ஆ, என்ன? ஓஹோ, அது அடமழை.
ஆமாம், பவனாசத்தில் இருக்க முடியாது.
ஆ சரி.
அதனால நீ கொஞ்சம் வடக்க தள்ளி வந்து உட்காந்துக்கிட்ட. இல்லைன்னா உன்னை போன மலைக்கே கொண்டு போயிருக்கோம்.
ஆமா. ஆ, என்ன?
ஆனால் இங்கே அப்படி இல்லை.
ஆ,
மழை காலத்தில் மட்டும்தான் தண்ணியை பார்க்கலாம்.
ஆமாம்மா.
சீசனுன்னு சொன்னோம்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதம், இந்த மூணு மாதம் நமக்கு சீசனு.
ஆ, ஆமாம்மா. ஆ, ஆமா.
தெரிஞ்சுக்கிட்டா? சீசனுக்கு அங்கே போய் நம்ம பாட்டு குளிர் காயலாம்.
இது வரைக்கும் காய முடியல, இனிமே எங்க கூழுது காய?
உனக்கு என்ன உனக்கு என்னைக்கு வரப்போகுது குளிர்? நீ என்னைக்கு காய முடியும்?
ஆஹா. ஆ,
அப்போ எங்க சப்பானி முத்து பாலகனாகப்பட்டவ அங்க வாழைத்தோப்பு காவலுக்கு எப்படி வருகிறா தெரியுமா?
ஆமோ.
அங்க வாழைத்தோப்பு காவலாக
எப்படி காவலாக
யார் சப்பானி முத்து வாராரேவா, யார் சப்பானி முத்து பாலகனோ ஆயிரங்காவலாளே காவல் காவலாளி இருக்கும் இடம்
வரானே வர நேரோ காவலாளே இருக்கும் இடம்
சப்பானி முத்து வந்தல்லவோ
வந்தல்லவோ
காவல் காத்து வாராரேவார், காவல் காத்து வாரணையாரோ வாழத்தோப்பு தன்னதேலையே வாழது மரம் தன்னதோவும் ஏ பருவத்துக்கே வருகோதையா, ஏ பருவத்துக்கே வாரணையாரோ யா சப்பானி முத்து பாலகனோ மால் யா பால யா என்ன என்ன நினைப்பார யா பாலகனோ.
வரானே. என்ன ஏது நினைப்பாரன நினைப்பாரன்.
சப்பானி முத்து பாலகன் பார்த்தார்.
ஆமா,
வாழைத்தோப்பு காவலுக்கு கெட்டிக்காரன்.
சரி.
ஆனால் வாழ தோப்புல காவல் காத்தா மட்டும் போதாது, ஆயிரம் காவலாளிக்கு அதிகாரியா நாம தான் இருக்கணும்.
என்ன? முதல் மந்திரியா இருக்க வேண்டும்.
ஏன்னு கேட்டா நல்லவன்னு அப்பா பேர் எடுத்தாச்சு, அப்பா பேரை நம்ம காப்பாத்தணும்ல.
ஆமா, கட்டாயம் காப்பாத்தணும்ல.
ஏ இன்னார் உள்ள இப்படிதான் இருக்கான்னு சொல்லணும்.
ஆ, சொல்ல வேண்டும்.
அப்ப காவல்ல கெட்டிக்காரனா நம்ம முத பேரும் வாங்கணும்.
ஆமா, சொல்லி
அப்படி என்று சொல்லி காவலுக்கு கெட்டிக்காரனா காவல் காத்து வரக்கூடிய நாளைகள் வாழையில வாழை தாரெல்லாம் அறுக்கக்கூடிய நிலைமைக்கு வந்தாச்சு.
நாளைகள் என்ன? ஆ, பருவத்துக்கு வந்தாச்சு.
பருவநிலையில இருக்கு.
ஆமா.
அப்போ பருவத்துக்கு வந்தாச்சுன்னா வாழைத்தார் வெட்டணும் அல்லவா?
என்ன? ஆ, கட்டாயம் வெட்ட வேண்டும்.
அப்போ வாழைத்தார் வெட்டணுமையானால் ஆனால் வாழைத்தாறு வாழைத்தாரும் வளர்த்தியா இருக்கும், வாழை கன்றுகளும் உயரமாக இருக்கும்.
ஆ ஆமா, ஆ இருக்கும்.
இப்போ இருக்கிற மாதிரி நம்மளை மாதிரி ஒன்றரை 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 முழத்தில் இல்லை.
ஆ குட்டையா இருக்காது. ஆமா, இது ஆனா உரச்சத்து கம்மியா, அதனால குட்டையா இருக்கு.
ஆ
ஆ மோரிஸ்
மாரிசு உமக்கு தெரியுமா? உமக்கு தெரியுமா? தெரியாது.
அது கட்டையா பாரு.
எவ்வளோ உயரம் இருக்கும்? அதானே கேட்க, காய் நீளமாக இருக்குமோ? ஆ அதானே கேட்குறேன். ஆ இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக அந்த நேரத்தில் வளர்த்தியா இருக்கும்.
ஆமா, சரி,
அப்போ அதுக்கு தகுந்தாலே அருவாள் அடிக்க வேண்டும்.
வேண்டும்.
அப்போ என்ன செய்தார் தெரியுமா இந்த சப்பானி முத்து பாலக?
பாலகர்
அப்போ வாழைத்தாறு வெட்டணுமையானால் வளர்ந்த அருவா அடிக்கணும்,
ஆமோ
நீள அருவா அடிக்கணும். இப்போ யாரும் நீள அருவா வச்சு வெட்டுறா? போக முடியாது. அருவாளை கையில் கொண்டு ரோட்டுக்கு போக முடியலை. அப்ப இந்த சப்பானி முத்து என்ன செய்தா தெரியுமா? அவர் ஆயிரம் பேர் நாடும் வெட்டு
என்னம்மா வேடு நாடோ வேடு
தென்காசி வராரே,
வராலே
தென்காசி தனை கடந்து தனை மேலகரம் நன்னகரோணன் நன்னகரம் வந்தல்லவோ,
தனியாடர்ந்து வந்தல்லவோ
யாரை அங்கே பார்ப்பாரா?
பார்ப்பால
சிவஞான ஆசாரியே ஆசாரி பார்த்தல்லவோ,
ஆசாரி வந்தல்லவோ
அருவாளும் அடிக்க வேணும் ஆசாரி உலையதில
அடிக்க வேண்டும் உலகதெல்லாம்
சப்பானி முத்து வந்தல்லவோ,
வந்தல்லவோ
ஐயா ஐயா ஆசாரியே
ஆசாரியே
எந்தன்னோட வார்த்தைகளும் வாழைக்கோலை வெட்ட வேணும், யா வெட்ட எனக்கு வளர்ந்தாரு வாடிக்க வேணும்,
வார்த்தைகளோ வெட்ட வேண்டும் வேண்டும் வேணும் வேண்டும் வெட்ட வேணும் வெட்ட வேண்டும்
யா வெட்ட வேணும்.
அங்க வளர்ந்தருவா அடிக்க வேணும்.
அப்படியே எங்க வர்றாரு?
ஆ
ஆயிரம் ஏறி தனை கடந்த தென்காசி மாம்பட்டணம் வந்து மேலக்கரம் நன்னகரம் சிவஞான ஆசாரி அங்க பட்டறைக்கு வராரு.
ஆமது ஆ நன்னகரம். ஆமாம்மா. ஆ வருகின்றான்.
அப்படியே சிவஞான ஆசாரி இடத்திலே வந்து இந்த சப்பானி முத்து பாலகன் கேட்காரு, ஐயா ஐயா எனக்கு வாழைத்தார் வெட்டுறதுக்கு தகுந்தால வளர்ந்த அருவா ஒண்ணு அடிச்சு கொடுங்க.
வந்து என்ன ஐயா ஆ ஆமா ஆ கொடுங்க ஐயா.
எப்படி வளர்ந்த அருவா அடிச்சு கொடுங்க என்று சொன்னார்.
வாழத்தாருவு. சரி,
அப்போ இந்த சிவஞான ஆசாரிய சொல்றாரு, எப்பா நீ யாருப்பா?
என்ன ஆ யாரப்பா?
நீ புதுசா இருக்கிய, இதுவரைக்கும் நான் உன்னை பார்த்தது இல்லை, அப்படியா ஐயா, தென்காசி பட்டணத்துல ஆயிரம் வேரி வாட்டப்பத்துல வாழை தோப்புக்கு காவலா எங்க அப்பா மாடப்பத்தேவர் தான் காவல் காத்து வந்தாரு.
ஆமா, அருவா. ஆ அப்பா. ஆ ஆ பட்டணத்தில் சரி. ஆ ஆ வந்தாரு.
அவர் பெற்ற மகன் நான், ஒத்தைக்கு ஒரு மகன்.
ஆ ஆ ஒரு மகன்.
என் பேரு சப்பானி முத்து.
ஆ ஜப்பானி முத்து.
எங்க அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் நான் தான் இப்போ காவல் காத்து வருகிறேன்.
ஆ இல்லை. ஆமா.
ஆ இந்த காவல் காத்து வர போது இப்போ வாழைத்தாறு பருவத்துக்கு இருக்கு.
ஆ என்ன ஆ இருக்கின்றது.
அப்ப இந்த தாழ வாழைத்தாறு வெட்டணுமே ஆனால் எனக்கு வளர்ந்த அருவா வேணும்.
ஆனால் ஆ வேண்டும் வேண்டும்.
அப்படியா?
ஆ என்ன
சரிப்பா, இப்ப உடனே அருவா அடிக்க முடியாது.
ஆ முடியாது.
ஏன்னா உலையில இப்ப ஆளு கை ஆளு யாரும் இல்லை.
ஆ ஆமா, துருத்தி ஊதக்கு ஒரு ஆள் வேணாம். அவர் இன்னைக்கு லீவ் போட்டாரு.
துருத்தி ஊதணுமா?
ஆமா அப்பா அது வந்து
ஏ அப்பா பரவாயில்ல, நல்ல வேலை பார்த்துருக்கப்பா. நீ பார்க்காத வேலையே இல்லைன்னு நினைக்கேன்.
அம்மா பண்ற
பட்டறையில் போய் வேலையெல்லாம் பார்த்துருக்கியப்பா.
அம்மா ஏன்னா
அப்படியா? கறி கட்டி அள்ளி போடணும்.
ஆமா அவங்க அள்ளி போனாங்க, நம்ம ஊதணும் இப்படி. இப்போ ஆ ஆ ராடு சுத்தின மாதிரி இருக்கு.
ஆமாம், கறி கட்டி அள்ளி போட்டு ஒரு கைட்டை சுத்தணும்.
இப்படி இப்படி ஊதுதான் இருக்கு.
ஆமா, இப்படி ஊதுதான் இருக்கோ கேட்டம்பா, எனக்கு தெரியாதுப்பா.
ஆமா.
சொல்கிறாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவ்வளோதான். அது எப்படி ஊதணும்னு எனக்கு தெரியாது.
ஆ
அப்படியே ஐயா எனக்கு அருவாடிச்சு சீக்கிரம் கொடுங்க என்ற.
ஆ என்ன ஆ சரி.
எப்பா நீ சொல்ற சரி, எனக்கு இப்போ கூலிக்கு ஆள் இல்லை, அதனால் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா, நாளைக்கு வா நான் அருவா அடிச்சு வைக்கிறேன்னாரு.
என்ன ஆ இல்லை. ஆ நாளைக்கு உனக்கு அருவா அடிச்சு. ஆ சரி.
அப்போ எனக்கு தாகமா இருக்கு, குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க ஐயான்னு கேட்டேன்.
என்ன ஆ சரி.
அப்படி தண்ணி கேட்கக்கூடிய நேரத்தில் அந்த சிவஞான ஆசாரி வீட்டில் அந்த ஆசாரி வெற்றெடுத்த மகன் யார் யார் என்று கேட்ட, அவ ஒத்தைக்கு ஒரு மகன் மாலை அம்மாள் பெண்கொடியாக விட்டவ.
நேரத்தில் ஆமோ ஆமா யாரம்மா? சரி.
அவ எப்பேற்பட்ட அழகோடு இருக்கிறாங்க தெரியுமா?
எப்பேற்பட்ட அழகம்மா.
அவ பெண்ணுக்கான பெண்ணழகே பெண்
அழகு
வேடை நல்லா மயிலழகே மை கண்ணு காண கண்ணழகே
அழகு அழகு கண்ணழகு அழகு வடிவழகு
காது மூக்கு வடிவழகே ஏறு நற்றி உருவங்களோ
புருவங்கள
எழுத்தாணி முக்களகோ
கழக
அகமோங்கோலை சாய்ந்த தெய்வோ
தெய்வோ
சாய்ந்த கழுத்தோட திருவழகோ திருவ
அவளங்கோலை சாய்ந்த தெய்வோ சாய்ந்த தெய்வோ
சாய்ந்த தெய்வோ.
திருவழக திருவழ
பட்டு போல நெத்திகளா நெத்தி பவளம் போல பல்வாரிசை
பல்வாரிசை
கருங்கூறு வீவாலை போல
போல
கண்ணோட இமையழகா அரக்கன் நல்லா வலித்த தெய்வம் அம்மையோட கன்னங்களும் ஆபரணத்து செயலிலே ஐந்தோ விரல் தன்னழகோ பைத்தன்னத்து செயலிலே செய்ய பத்து விரல் தன்னழகோ தன்ன செய்யலேல.
அழகாய
அப்படியே இந்த மாலைமாள் வெண்கொடியாகப்பட்டவள் பெண்ணுக்கானா பெண்ணழகி வேட நல்லா மயிலழகு கண்ணுக்கானா கண்ணழகி காது மூக்கு வடிவழகு அபரணத்து செயலில் ஐந்து விரல் தன்னழகு பைத்தனத்து செயலிலே பத்து விரல் தன்னழகு சித்துடுக்கி கடிந்ததி போல் சேலை கட்டும் இடையழகு.
ஆமா மயிலழகு ஆமோ ஆ நன்னழகு. ஆமாம்மா. ஆ இடையழகு.
அப்படி அழகிலே சிறந்தவளாக மாலையம்மாள் வெண்ணாகப்பட்டவள் இருக்கக்கூடிய நாளைய அங்க குடிக்கிறதுக்கு தண்ணி நம்ம சப்பானி முத்து கேட்டார் பார்த்தீங்களா?
நாளைகள் ஆமா.
அப்ப இந்த சிவஞான ஆசாரியாகப்பட்டவ எம்மா மாலையம்மா எம்மா குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வாமா, ஆ குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வா என்றார்.
சரி. ஏ அம்மா அம்மா ஆ ஆமா சரி.
அப்ப இந்த மாலையம்மா பெண்ணாகப்பட்டவள் அங்கே ஒரு செம்புல தண்ணி கொண்டு வராங்க.
ஆமோ.